பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணும் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கோல்டன் சினிமா என்ன எனக்கு சந்தேகம் ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலை முடிச்சுன்னு சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிச்சு சொல்றாங்க கால்ல முளைச்சா கால் முடிச்சு சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா சரி அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும் கேட்ட மகன் அசி அசிமா பேசி போடுவேன் அதுல என்ன முகத்துல முளைச்சா முக முடியும் தானே சொல்லணும் ஏன் தாட்டிக்கிறாங்க ஒன்னு இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா ஏன் மூளை என்ன மூளை என்ன முதுகலையா வச்சிருக்கேன்

மாலையா போட்டுக்குமா அப்படியா சொல்ற அரியாம்பு கையில கொடுத்து போடுவேன்

இது என்ன தேங்காய் இதுக்கு முன்னாடி கேட்டேன் இதுக்கு போட்டு அறிவு எவ்வளவு பெரிய ஒரு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையிருக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் என்ன நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்து உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு

நீங்க பேசு கண்டுபிடிச்சா இது என்ன இப்ப பாருங்க இது மறுபடியும் புள்ளுனே இது மறுபடியும் ஆப்புனே இது மறுபடியும் கொட்டுனே இது இது என்னன்னு சொன்ன முழு புள்ளுனே முழு புல்லு இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டுமா இது அர அற இப்போ காலே காலையா இப்போ ஒன்றரை வேட்டியா அவங்க டேண்ட வேட்டி அவுத்து கொடுத்தேன் ஆராய்ச்சி பண்றாரு அதனால தங்க அவுத்து கொடுத்தேன் ஆமா அவர் பெருசா அணுகுண்டு ஆராய்ச்சி பண்ண போறாரு இவர் வேட்டி அவுத்து கொடுத்திருக்காரு சித்தம் கூற நான் வல்லன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் கோமன தூரி இருப்பான் ஒரு நிலைமை என்ன ஆயிருக்கும் ஆளுகளையும் மூஞ்சிகளையும் பாடுறான் வேட்டிங்க ஒன்றரை வேட்டிங்க மூட்டையும் ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒன்னே கால் வேட்டி வாங்கிட்டு போறான் ஏ இப்போ என்ன பண்ணுதுங்க ஏ இப்படி இப்படி ஆற்று வரைக்கும் இப்படியே ஆத்து வரைக்கும் வரலனா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா வாடா ஆ அண்ணா என்னண்ணா ரொம்ப கோமம் வர்றீங்க சட்டையை இது பின்ன இது அன்றாயிருங்களா அண்ணா நீ என்ன சட்டையை தேய்ச்சிருக்கிறா ஒரே சுருக்கமா இருக்குது இந்த சட்டையை போட்டு பொண்ணு பார்க்க போனா ஒண்ணு என்ன பிடிக்காதுன்னு சொல்லுக்காயா ஓ இந்த சட்டையில இருக்கிற சுருக்கத்தை பார்த்துட்டு தான் பொண்ணு உங்களை பிடிக்கன்னு சொல்லவே எங்கேயா உங்க மூஞ்சியை கொஞ்சம் காட்டுங்க இந்த சுருக்கத்தை பார்த்தா எவ்வளோக்கு டா பிடிங்கி இதெல்லாம் ஒரு மூஞ்சி நோக்கிட்டு நீங்க எல்லாம் பொண்ணு பார்க்க போறீங்க டேய் இந்த சுருக்கம் மூஞ்சியை கழட்டி என்கிட்ட குடுத்துட்டு போ வெள்ளாவியில் வச்சு ஒவ்வொரு மண்ணு போட்டு பிழிஞ்சு நல்லா இஸ்திரி போட்டு குடுக்குறேன் என்னடா இனிமேல் சட்டை கிட்ட தேக்க வந்தா கழுவி விட்டு கட்டி விடுவோம் படா இந்தியாவுல சட்டை எதுக்கு போடுறதுன்னு தெரியாம அனைகிறாங்களா பசகி பசங்க இந்த பொண்டாட்டிகளே இப்படித்தான் மூணு முடிச்சு போட்டா வர மாட்டாளுங்க இனிமேல் ரெண்டு முடிச்சு தான் போடணும் மாமா கூப்பிட்லடி கூப்பாடே போட்டேன் நான் கூப்பிட்டது ஏழு வீடு தாண்டி எட்டாவது வீட்டு இருக்கு கண்ணு போட்டுருச்சு

உங்க பேர சொன்னாலே போதும் தரையில் இருக்கிற தம்பி தம்பிக்கு எடுத்து குதிக்குது இனிமே நான் கூப்பிட்ட உடனே நீ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு வந்து என்னங்க மாமான்னு கேட்டுட்டு தான் போகணும் புரியுதா சரிங்க எங்க போச்சு இந்த வேலைக்கார நாய்களை காணும் என்ன கட்டி போறீங்க தங்கச்சி பண்ணு